இன்னைக்கு புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. மேலே காவல்துறையை அனுமதிக்கிறாங்க, அவங்க போய் சாப்பிட்றாங்க, ஆடு எடுத்துட்டு போறாங்க. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை எடுக்கிறாங்க. ஒரு எம்பி மேலே நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லை அவருக்கு. இன்னைக்கு Sekarbabu அவர்கள் வீரவசனம் பேசிட்டு இருக்காங்க. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாங்க, இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம். அதான் நேற்று நீங்கள் அடக்கணும் லட்சணத்தை தானே பார்த்தோம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்க காவல்துறை எங்கே போய் யாரை பிடிக்கணும்னா, சாதாரணமாக பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட யார் தவறு பண்ணுறாங்களோ அவங்கள போய் பிடிக்கணும். அந்த காவல்துறையை பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட 350 பேர்த்துக்கு மேலே வீட்டில் நைட்டு 2 மணியிலிருந்து காவல்துறை அங்கே போட்டு அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறீங்க. நன்றி சொல்லிக்கிறேன் காவல்துறைக்கு. ஏன்னா அந்தந்த ஊரில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்கள் பெருசாக வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க. தெருவில் வந்து எங்கள் ஆளுகளை பெரிய ஆள் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஓ, போலீஸ் 10 பேர் வந்து கைதாக பண்ணுற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் ஆகிட்டீங்களா? அதனால் முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நேற்று 350க்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு. ஏன்னா நீங்களே பெரிய ஆளாக்குறீங்க, மக்கள் நாயகர்களை அவங்களை கொண்டு வர்றீங்க. அதே நேரத்தில்